இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் செயின் பறிப்பு, ஆந்திர வாலிபர் கைது. முதலமைச்சரை சுற்றி ஊழல்வாதிகளும் திருடர்களும் உள்ளனர். அதிமுக அன்பழகன் பரபரப்பு குற்றச்சாட்டு. ஆந்திர மாநிலம் கடப்பாவில் இருந்து வார இறுதி நாட்களில் புதுச்சேரிக்கு வந்து இருசக்கர வாகனம் திருடிக்கொண்டு 4 இடங்களில் நகைப்பறிப்பில் ஈடுபட்ட வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் முக்கியமாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள வாலிபரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் தியாகப்பிள்ளை நகரை சேர்ந்த மூதாட்டி செல்லம்மை தனது மகள் செல்வியுடன் கடந்த 20ஆம் தேதியன்று கோவிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும் போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் மூதாட்டியின் கழுத்தில் அணிந்திருந்த 3 சவரன் தங்க நகையை பறித்து சென்றனர். இதுகுறித்து மூதாட்டி ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதேபோல் அன்றைய தினமே தன்வந்திரி நகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட திலாசுப்பேட்டை ராதாகிருஷ்ணன் நகரில் உமாவதி என்கிற பெண்மணியிடம் 6.5 சவரன் தங்க நகையும், தென்றல் நகர் மற்றும் கவிக்குயில் நகர் பகுதிகளில் நடந்து சென்ற பெண்களிடம் 10.5 சவரன் என 20 சவரன் மர்ம நபர்கள் பறித்து சென்றதாக புகார் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரு காவல் நிலைய போலீசார், வடக்கு குற்றப்பிரிவு போலீசார், சிறப்பு அதிரடிப்படை போலீசார் என 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை முடுக்கிவிடப்பட்டது. நகை பறிப்பு சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை தனிப்படை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது இருசக்கர வாகன எண்ணை கொண்டு விசாரணை செய்ததில் அவர்கள் வந்த இருசக்கர வாகனம் முத்தியால்பேட்டை ஜமீன்தார் கார்டனை சேர்ந்த சிவராமனிடம் திருடியது எனவும், மற்றொரு இடத்தில் உருளையன்பேட்டை பகுதியில் திருடிய இருசக்கர வாகனம் என தெரிய வந்தது. தொடர்ந்து கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சிகளை அண்டை மாநிலமான தமிழக போலீசாருக்கு அனுப்பி வைத்த போது அவர்கள் நகைப்பறிப்பில் ஈடுபட்டது ஆந்திராவை சேர்ந்த பிரபல திருடன் சையது பாஷா என தெரிவித்ததை அடுத்து புதுச்சேரி போலீசார் ஆந்திர மாநில போலீசார் உதவியுடன் கடப்பா சிந்தா கோமாதினி பகுதியில் வசித்து வரும் நகைப்பறிப்பு கொள்ளையர்களை பிடிக்க சென்றனர். அப்போது போலீசாரை கண்டவுடன் சையது பாஷா தப்பி ஓடிவிட்டார். இதில் மற்றொரு திருடனான துறவு சுரேஷ்குமார் என்கிற பாபு மட்டும் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் ஆந்திரா மாநிலம் கடப்பாவை சேர்ந்த சுரேஷ்குமார், அவரது நண்பர் சையது பாஷாவும் வார இறுதி நாட்களில் புதுச்சேரிக்கு வந்து கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கடற்கரை ஒட்டி உள்ள விடுதியில் அறை எடுத்து தங்கி நகர பகுதிக்குள் வந்து மது அருந்திவிட்டு இருசக்கர வாகனத்தை திருடிக்கொண்டு பகல் முழுவதும் பல்வேறு இடங்களில் நோட்டமிடுவதும், பின்னர் இரவு நேரங்களில் நகைப்பறிப்பில் ஈடுபட்டதும், பறிக்கப்பட்ட நகைகள் சிறிது விற்று உல்லாசமாக செலவு செய்ததும், மீதி நகைகள் தப்பி ஓடிய சையது பாஷாவிடம் உள்ளதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
மேலும் சுரேஷ் பாபு போலீசாரிடம் தப்பி ஓட முயன்றபோது கீழே விழுந்ததில் இடது கையில் முறிவு ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சுரேஷ்குமார் புதுச்சேரியில் பதுக்கி வைத்திருந்த 2 இருசக்கர வாகனம், செல்போன் மற்றும் ரூபாய் 5000 பணத்தை பறிமுதல் செய்த போலீசார் அவரை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் போலீசாரை கண்டு தப்பி ஓடிய சையது பாஷா மீது ஆந்திரா மற்றும் தமிழகத்தில் இதுபோல் 40 வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் அவர் ஒரு முறை மிஸ்டர் ஆந்திர பிரதேஷ் பட்டம் வென்றுள்ளதாகவும் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். அவரை பிடிக்க 2 தனிப்படைகள் ஹைதராபாத் சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ரங்கசாமியை சுற்றி ஊழல்வாதிகளும் திருடர்களும் தான் இருக்கிறார்கள். ஊழலை தட்டி கேட்டால் எங்கு ஆட்சி கவிழ்ந்து விடுமோ என்ற பயத்தில் ரங்கசாமி இருப்பதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரி அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 116ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ரெட்டியார்பாளையம் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகம் அருகில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கோவை புறநகர் மாவட்ட கழக இணை செயலாளர் மணிமேகலை, திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட இலக்கிய அணி இணை செயலாளர் வெங்கட்ராமன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட ஏழை எளிய பெண்களுக்கு இலவச தையல் மிஷின், இலவச புடவைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தும் மாநிலமாக தமிழகம் உள்ளது. நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்த பிறகு எதற்காக மோடியை சந்திக்க வேண்டும்? பெரியப்பா மோடிக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் கள்ள உறவு இருக்கிறது. சின்னம்மா சசிகலா, ரங்கசாமி ஆகியோரை மோடி தடவி கொடுத்தால்தான் அவர்கள் இன்று பாவமான நிலையில் உள்ளனர் என்பதை ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துள்ள இடஒதுக்கீடு தவறானது என்று ராகுல் காந்தி அமெரிக்காவில் பேசிவிட்டு வருகிறார். இதற்காக திமுக ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று கேள்வி எழுப்பினார். இந்தியாவில் இருக்கும் போது நல்ல முறையிலும் வெளிநாடு செல்லும் போது தண்ணி அடித்துவிட்டு ராகுல் பேசுகிறாரா என்று கடுமையாக விமர்சித்தார். ஒவ்வொரு தேர்தலிலும் பாஜக பணத்தை கொண்டு வந்து பிள்ளை பிடிப்பது போன்று பாஜகவுக்கு ஆட்களை பிடித்து வருவதாக கூறிய அன்பழகன், பிஜேபி என்பது பாசிச கட்சி, இன்று வரை உருட்டி மிரட்டியே அனைவரையும் கட்சியில் இணைத்து வருகிறார்கள். இந்த உருட்டல் மிரட்டலுக்கு பயப்படாமல் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்னவர்தான் எடப்பாடி என்றார். கடந்த 3 ஆண்டுகளில் 111 தடவை ரேஷன் கடை திறந்து அரிசி வழங்க இருக்கிறோம் என்று முதலமைச்சர், அமைச்சர்கள் என அனைவரும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அதை செயல்படுத்தவில்லை. இந்தியாவிலேயே கல்வி உரிமை சட்டம், பொது விநியோக திட்டம் இல்லாத ஒரே மாநிலம் புதுச்சேரி மட்டும்தான் என்று அன்பழகன் சுட்டிக்காட்டினார். மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மின்துறையை தனியார் மயமாக்க யாரோ ஒருவர் பயனடைய 400 கோடி ரூபாய் செலவில் ப்ரீபெய்டு மின் மீட்டர் திட்டம் கொண்டு வருகிறார்கள். மக்களை பற்றி நினைக்காத இந்த அரசு நிர்வாகம் முழுமையாக தோல்வியடைந்து விட்டது என்றார். புதுச்சேரி காரைக்காலில் கோவில் இடங்கள் பட்டா போட்டு அபகரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. அதிகாரியை தண்டிக்கும் அந்த அரசு அதற்கு காரணமான ஆட்சியாளர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் தண்டிக்காதது ஏன் என கேள்வி எழுப்பினர். ஊழல்களை தட்டி கேட்க முடியாத முதல்வராக ரங்கசாமி இருக்கிறார். ஊழல்வாதிகள் தான் ரங்கசாமியை சுற்றி இருக்கிறார்கள். ஊழலை தட்டி கேட்டால் ஆட்சி கவிழ்ந்து விடும் என்ற பயத்தில் ரங்கசாமி இருப்பதாகவும் அன்பழகன் கடுமையாக சாடினார்.
முத்தியால்பேட்டை ஆறுமுகா திருமண மண்டபத்தில் கூடோ தற்காப்பு கலை பயிற்சி முகாம் 3 நாட்கள் நடைபெறும் பயிற்சி முகாமில் மாணவ மாணவிகள் பங்கேற்று கூடோ தற்காப்பு கலையில் பயின்று வருகின்றனர். புதுச்சேரி மாநில கூடோ தற்காப்பு கலை சங்கத்தின் சார்பாக மாநில அளவிலான கூடோ பயிற்சி முகாம் முத்தியால்பேட்டை ஆறுமுகம் திருமண மண்டபத்தில் 28, 29 மற்றும் 30 தேதிகளில் அகில இந்திய கூடோ ஃபெடரேஷன் ஆதரவுடன் நடைபெறுகிறது. இப்பயிற்சி முகாமிற்கு புதுச்சேரி மாநில கூடோ சங்க தலைவர் வளவன் தலைமை தாங்க பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார். கௌரவ விருந்தினராக உருளையன்பேட்டை காவல் ஆய்வாளர் கிட்டா சத்யநாராயணா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இதில் உலக அளவிலான கூடோ சங்க பயிற்சியாளர்கள் ஜாஸ்மின் மகானா மற்றும் பயிற்சி முகாம் பொறுப்பாளர் பிரியங்கா ஆகியோர் கலந்து கொண்டு 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கூடோ பயிற்சி அளித்து வருகின்றனர். இதில் சீனியர் பயிற்சியாளர்கள் பாலச்சந்தர், ஆறுமுகம், செல்வம், வெங்கடாச்சலபதி, வெங்கடேஷ், செந்தில்வேல், முருகன் உள்ளிட்ட பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழுவில் நிர்வாகிகள் இடையே மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வழுதாவூர் சாலையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் போது கட்சி நிர்வாகிகள் தங்களது கருத்தை தெரிவித்தனர். அப்போது ஒரு சிலர் கட்சி நடவடிக்கைகள் மீது அதிருப்தி தெரிவித்தும் மாநில அமைப்பாளர் மீது அதிருப்தி தெரிவித்தும் கருத்து தெரிவித்தனர். இதற்கு மாநில அமைப்பாளர் ஆதரவாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பொதுக்குழு கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
தயவு செய்து சீனிவாச பெருமாள் உட்காருங்க, உட்காருங்க. செல்வம் செல்வம், இல்ல இல்ல, உட்காருங்க கொஞ்சம். எல்லாரும் உட்காருங்க கொஞ்சம். உட்காருங்க.
புதுச்சேரியில் ராபிஸ் நோய் தடுப்பு குறித்து 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியை சபாநாயகர் செல்வம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பிராணிகள் நல பாதுகாப்பு இயக்கம் மற்றும் மத்திய விலங்குகள் நல வாரியம் ஆகியவை இணைந்து ராபிஸ் நோய் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. கடற்கரை சாலையில் இருந்து தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை சபாநாயகர் செல்வம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு கையில் பதாகைகளை ஏந்தியும் துண்டு பிரசுரங்களை வழங்கியும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுவை SMB பள்ளியில் தாத்தா பாட்டி தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான SMV பள்ளியில் தாத்தா பாட்டி தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக வந்திருந்த தாத்தா பாட்டிகள் ஒன்றிணைந்து குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து குழந்தைகள் அனைவரும் வாழ்த்து பாடலை பாடினர். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த தாத்தா பாட்டி மற்றும் பெற்றோர்கள் அனைவரையும் பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். நிகழ்ச்சியில் பேர குழந்தைகள் தங்கள் தாத்தா பாட்டியின் பாதங்களுக்கு பாத பூஜை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. அதில் ஆர்வமுடன் அவர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்பட்ட பாடலுக்கு ஏற்ப தங்கள் பேர குழந்தைகளோடு நடனமாடி தங்கள் உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தாத்தா ஒருவர் குழந்தைகள் அனைவரையும் மகிழ்விக்கும்படியாக தெய்வீக பாடலை பாடினார். அத்துடன் எங்களை அழைத்து இதுபோல் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை நடத்தியது மனதிற்கு மிகவும் நெகிழ்ச்சியான தருணமாக அமைந்தது என்று உணர்வு பூர்வமாக பேசினார். நிகழ்ச்சியில் தாத்தா பாட்டி இணைந்து ஆசிரியர்களுக்கு அவர்களின் கையால் பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். 68வது தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான குராஷ் தற்காப்பு கலை போட்டித் தேர்வு இந்திரா காந்தி விளையாட்டரங்கில் நடைபெற்றது. 68வது தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான குராஷ் தற்காப்பு கலை போட்டி 14, 17 மற்றும் 19 வயது கீழ் உள்ளவர்களுக்கு சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெறுகிறது. இதற்கான தேர்வு 28/9/2024 அன்று இந்திரா காந்தி விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சேர்ந்த தனியார் மற்றும் அரசு பள்ளியை சார்ந்த மாணவ மாணவிகள் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். அரசு பள்ளி உடற்கல்வி ஆசிரியர்கள் பாரதிதாசன், கிருஷ்ணமூர்த்தி, ராஜாமணி, சிவமதி ஆகியோர் பொறுப்பாளர்களாக கலந்து கொண்டனர். KAP kurash சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மூத்த பயிற்சியாளர் இளையநம்பி, முனுசாமி, சிவஞானம், விஸ்வநாதன், குணசேகரன், சரவணன், மகேஸ்வரன், பாலமுரளி, கோகுல், பச்சையப்பன் ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்றனர்.
புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை மூலமாக வட்டம் 2இன் கபடி போட்டி ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியில் நடத்தப்பட்டது. புதுச்சேரி அரசு விளையாட்டுத்துறையின் உதவியுடன் புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை மூலமாக வட்டம் 2இன் கபடி போட்டி ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியில் நடத்தப்பட்டது. இந்த போட்டிக்கு பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி தாளாளர் டாக்டர் கிறிஸ்டிராஜ் தலைமை வகித்தார். விளையாட்டுத்துறை துணை இயக்குநர் வைத்தியநாதன், திட்ட பொறுப்பாளர் டாக்டர் சிவகுமார், வட்டம் 2இன் செயலாளர் ஞானவேல் மற்றும் பிரகாஷ், இப்போட்டியின் ஒருங்கிணைப்பாளர் சக்திவேல் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தி பேசினர். போட்டியில் 14 வயதிற்குட்பட்ட பிரிவில் ரெட்டியார்பாளையம் பிரசிடென்ட் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் முதலிடமும், முத்திரையர்பாளையம் முத்தரையர் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் இரண்டாம் இடமும், சேதராப்பட்டு அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் மூன்றாம் இடமும் பெற்றார்கள். 17 வயதிற்குட்பட்ட பிரிவில் முத்திரையர்பாளையம் இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் முதலிடமும், ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் இரண்டாம் இடமும், பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி எலைட் மாணவர்கள் மூன்றாம் இடமும் பெற்றார்கள். 19 வயதிற்குட்பட்ட மாணவர்கள் பிரிவில் ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் முதலிடமும், இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் இரண்டாம் இடமும், பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி எலைட் மாணவர்கள் மூன்றாம் இடமும் பெற்றார்கள். இந்த போட்டியில் 3 பிரிவுகளிலும் 30 பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடினார்கள். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக சுழற்கோப்பை வழங்கி சிறப்பு செய்தனர். கபடி போட்டிக்கு நடுவர்களாக வட்டம் 2இன் பல்வேறு பள்ளிகளை சேர்ந்த உடற்கல்வி விரிவுரையாளர்கள் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றினார்கள். இப்போட்டிக்கான ஏற்பாடுகளை பிரசிடென்சி பள்ளியின் துணை முதல்வர் தலைமையில் உடற்கல்வி ஆசிரியர்கள் வேல்முருகன், பிரபு, மகேந்திரன், ஷாம், பூவரசன், விரிவுரையாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள். பாரதி பல்கலைக்கழக பேரவை சார்பில் நடத்தப்படும் ஓவிய பயிற்சி மையத்தில் ஓராண்டு, இரண்டாம் ஆண்டு பயிற்சி முடித்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுவை மூலக்குளத்தில் 31 ஆண்டுகளாக இயங்கி வரும் பாரதி பல்கலை பேரவை சார்பில் நடத்தப்படும் ஓவிய பயிற்சி மையத்தில் ஓராண்டு, இரண்டாண்டு பயிற்சி முடித்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பேரவை நிறுவனர் ஓவியர் பாரதி வானர் சிவா வரவேற்றார். பெத்தி செமினார் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் விரிவுரையாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவரும் அனிச்சம் மின்னிதழ் ஆசிரியருமான குமாரகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார்ஸ் மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வர் சாலை சிவசெல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மழலையர் பிரிவில் 13 மாணவர்களுக்கும், இளஞ்சிறுவர் பிரிவில் 13 மாணவர்களுக்கும், இளநிலை பிரிவில் 2 மாணவர்களுக்கும், முதுநிலை பிரிவில் 1 மாணவருக்கும் பதக்கம் சான்றிதழ் வழங்கி சிறப்புரையாற்றினார். ஆயுள் காப்பீட்டு நெறியாளர் முனைவர் LIC தேவ ஏழுமலை, இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப்பள்ளி விரிவுரையாளர் அருள்ஜோதியன் இருவரும் வாழ்த்தி பேசினர். நல்லாசிரியர் விருதாளர் ஆறுமுகம் நன்றி கூறினார். இந்த விழாவில் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
புதுவை அண்ணா திடலில் இயங்கி வரும் சர்க்கிள் ஸ்பார்டிவ் பாண்டிச்சேரியன் சங்கத்தின் 117ஆம் ஆண்டு இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த சங்கம் 1907ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1913ஆம் ஆண்டு பிரெஞ்சுக்காரர்கள் காலத்தில் பதிவு செய்யப்பட்டது. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய சங்கமாகவும் இது விளங்குகிறது. Tennis, table tennis, carrom, chess, bandy, ball badminton, volleyball ஆகிய அனைத்து விளையாட்டுகளும் ஒருங்கிணைந்த சங்கமாக இந்த சங்கம் உள்ளது. தலைவர் தனசேகரன் விழாவிற்கு தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் மச்சியா சுசைராஜ் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களும் விழாவில் கலந்து கொண்டனர். விளையாட்டுகளில் வெற்றி பெற்ற உறுப்பினர்களுக்கு பரிசளிப்புகள் வழங்கப்பட்டன.
சார் எப்படி பாருங்க. நில்லுங்க சார், நில்லுங்க.
சூசை நாகராஜ் அண்ட்
பாருங்க பாருங்க சார், பாருங்க பாருங்க பாருங்க.
13 காலில் இரண்டாம் பரிசு 21 கால் முத்துகிருஷ்ணன். 21 காலில் இரண்டாம்.
பாருங்க பாருங்க சார்.
அடுத்ததாக பெத்தாங்க விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற பரிசு பெற்ற திரு மில்லர் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரண்டாம் பரிசு. அடுத்தபடியாக டேபிள்
டபுள்ஸ் டபுள்ஸ் சார், ஒன்று ஒன்று சார். அப்படியே பாருங்க சார், இங்கே பாருங்க, எல்லாரும் பாருங்க.
உலக இதய தினத்தை முன்னிட்டு நாடகத்தின் மூலம் விழிப்புணர்வு மற்றும் பேரணி நடத்திய மாணவிகள். உலக இதய தினம் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரி மற்றும் APJ Abdul Kalam அறக்கட்டளை இணைந்து மரக்காணம் பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியாக அரசு மருத்துவமனை வரையில் சென்று மருத்துவமனை வளாகத்தில் குடியால் ஏற்படக்கூடிய தீமைகளையும் அதனால் ஏற்படக்கூடிய இதய பாதிப்புகளையும் நாடகம் மூலம் மாணவிகள் மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளின் முன்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அது மட்டுமல்லாமல் 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் மரக்காணம் பேருந்து நிலையத்தில் இருந்து அரசு மருத்துவமனை வரை சென்று அங்கிருந்து தாலுகா அலுவலகம் வரையில் முக்கிய வீதிகள் வழியாக பதாகைகளை கையில் ஏந்தி பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அன்னை சமுதாய கல்லூரியின் முதல்வர் உதயசங்கர் மற்றும் ஆசிரியர்கள் சுகன்யா, நதியா, வித்யா, சங்கீதா மற்றும் APJ Abdul Kalam அறக்கட்டளையின் மாநில பொதுச் செயலாளர் கோகுல்ராஜ், மாநில செயலாளர் பரத் மற்றும் நிர்வாகிகள் பூபாலன் ஆகியோர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி வயதின் அடிப்படையில் 4 பிரிவுகளாக நடைபெற்ற மாரத்தான் போட்டியை நிறைவி திருப்பட்டினம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாகத்தியாகராஜன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி BNI சார்பில் நடைபெற்றது. 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் 600க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று காமராஜர் சாலை, PK சாலை, பாரதியார் சாலை வழியாக மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தடைந்தனர். இதில் முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்கத்தொகை மற்றும் சான்றிதழ்களை திமுக சட்டமன்ற உறுப்பினர் தியாகராஜன் வழங்கினார். புதுச்சேரி முத்திரையர்பாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் இரண்டாவது சனிக்கிழமையொட்டி பெருமாளுக்கு சிறப்பு ராஜ அலங்காரம் செய்யப்பட்டது. புரட்டாசி மாதமே பெருமாளுக்கு சிறப்பானது என்றாலும் இதில் வரும் அனைத்து சனிக்கிழமைகள் மிக அற்புதமானவை என கூறப்படுகிறது. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். இதனால் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதன் அடிப்படையில் இரண்டாவது சனிக்கிழமையொட்டி முத்திரையர்பாளையம் கோவிந்தப்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்யப்பட்டு ராஜ அலங்காரத்தில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இரவு பெருமாள் திருவீதி புறப்பாடு நடைபெற்று மீண்டும் கோவிலை வந்தடைந்த பெருமாளை பக்தர்கள் வரிசையில் நின்று வழிபட்டு சென்றனர். கல்மண்டபம் சமுதாய நலக்கூடத்தில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கி வரும் அங்கன்வாடி மூலம் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா கல்மண்டபம் சமுதாய நலக்கூடத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். துறையின் திட்ட அதிகாரி நிர்மலா தேவி அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் கர்ப்பிணி பெண்களுக்கு வளையணி விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பொருட்களை துணை சபாநாயகர் வழங்கினார். இந்த விழாவில் நெட்டப்பாக்கம் மருத்துவர்கள், ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், உதவியாளர்கள் உட்பட கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் என 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் செயின் பறிப்பு, ஆந்திர வாலிபர் கைது. முதலமைச்சரை சுற்றி ஊழல்வாதிகளும் திருடர்களும் உள்ளனர். அதிமுக அன்பழகன் பரபரப்பு குற்றச்சாட்டு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.